வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பிளான் பண்ணிக்கிறீங்களோ அந்த பிளான் எல்லாம், அந்த வரைபடங்கள், திட்டங்கள், நோக்கம் எல்லாம் உங்க காலத்துல உங்க கையினாலே செய்து முடிக்க வேண்டும். எங்க உங்களுக்கு கிட்ட கொடுக்கப்பட்ட வேலை நீங்க தாங்க முடிக்கணும். அதை கொண்டு போயிட்டு உங்களுக்கு அடுத்தபடி நிலைக்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்னால் இதாம்மா பண்ண முடிஞ்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியல, நீங்களே பார்த்துங்க, கிடையாதுங்க. இந்த உலகத்துல எத்தனை வருஷம் உங்களை கடவுள் இந்த உலகத்துல வைக்கிறார்? 120 வருஷங்கள் இந்த பூமியில நீங்க வாழும்படியாக இருக்கிறது. இந்த 120 வருஷத்துக்குள்ளாக எல்லா காரியத்தையும் உங்க கைப்பட எல்லாமே நோக்கத்தை செய்து முடிப்பதான் பிதாவாகிய தேவன் மிகப்பெரிய சந்தோஷப்படுகிறார். கர்த்தர் அதை ஆசைப்படுகிறார். அதனால விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு. நீங்க உங்க காலத்துல என்னென்ன செய்யணும் எல்லாத்தையும் செய்து முடிக்கணும். அது செய்து முடிச்சிட்டு தான் அடுத்த தலைமுறைக்கு அவங்களிடத்துல கொடுக்க போறது உங்க ஃபைல்ல அவங்களுடைய புது டைரி கொடுக்க போறீங்க. அப்போ உங்க டைரியில உங்க நிகழ்ச்சி, உங்க ப்ரோக்ராம் எல்லாத்தையும் நீங்க தான் முடிக்கணும். நீங்க முடிக்க முடியாகத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதுக்குண்டான எல்லா காரியத்தையும் உங்களுக்கு தேவன் கொடுப்பார். ஒருவேளை சரீரத்துல பலவீனத்தோடு இருக்கலாம், பொருளாதாரத்தை நெருக்கடி இருக்கலாம், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இருக்கலாம். எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், எந்த பொருளாதாரம், எந்த வியாதியும் உங்கள் நோக்கத்தை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு நீங்க திருப்தியா இருப்பீங்க, நீங்க உயர்ந்திருப்பீங்க, பெஸ்டா இருப்பீங்க. கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிக்கிற ஆண்டவர் உங்க பட்சத்தில் இருக்கிறார் என்பதை முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வாழ்க்கையில டிராவல் பண்ணி கொண்டு இருங்க. அப்படி டிராவல் பண்ணி கொண்டு என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.